வாங்க சொல்றல, எதை வாங்க அத்தை முதல்ல.
ஏய் விடுடி என்னைய, எங்கடி கூட்டிட்டு போற?
ஆ ஊட்டியே அனிமூனுக்கு போறோம். ஆளை பாரு, வாங்க அத்தை உங்க ரூமுக்கு தான் போறோம். இப்ப எதுக்கு மோகினி பிசாசு மாதிரி சிரிக்கிறீங்க? ஏற்கனவே உங்க பல்லு மாட்டு பல்லாட்டம் கிடக்கும். இப்ப பாரு, உத்து பார்த்தா இன்னும் அகோரமா இருக்கு. தயவு செஞ்சு அதை வாய மூடியல. பாத்து.
தண்டனக்கா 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 சரக்கே ஊத்துங்கடா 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 எனக்கே. ஏ தண்டனக்கா, ஏ ஏ தண்டனக்கா ஊத்துங்கடா எனக்கே சரக்கே தண்டனக்கா ஏ எனக்கனக்கா.
அட கடவுளே, போதையில பொம்பளைன்றதே மறந்துபட்டு எப்படி போட்டு பாடிட்டு கிடக்குது பாரு. இருந்தாலும் இந்த தாய் கிழவிக்கு இவ்வளவு கொழுப்பு ஆகாது. குடிச்சு விட்டு கும்மால போட்டது இல்லாம அங்கிளையும் குப்புற தள்ளி விட்டுச்சு.
ஏ தண்டனக்கா ஏ டனக்கனக்கா ஏ தண்டனக்கா நக்கா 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 தண்டனக்கா ஏ நக்கா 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 நக்கா.
அத்தை
சின்ன பொண்ணு, அவங்களே குடிச்சுவிட்டு லூசு மாதிரி ஆடிட்டு கிடக்காங்க. அவங்களோட தூக்குறதுக்காண்டி போயிருக்க. ஏற்கனவே மேலே கீழே எங்க அம்மா வேற ஆடிட்டு கிடக்கு. ஏதாச்சும் திடீர்னு உன் மேல சாஞ்சாங்கன்னா என்ன பண்ணுவ? நீங்க தள்ளியே நில்லு, எதுக்கு அவங்க பக்கத்துல போற?
என்ன பண்றது, ஆயிரம் இருந்தாலும் அத்தையாயி போச்சே. கீழே விழுந்தா பல்லெல்லாம் சொத்தியா போயிடும். அதுக்காக தானே பாவம் பார்த்தேன்.
அவ பக்கத்துல போவாதம்மா, பைத்தியக்காரி மாதிரி பேசிக்கிட்டு ஆடிட்டு கிடக்கா. எவ்வளவு திமிரு, ஒரு குடும்ப பொம்பளை செய்யற காரியமா இது. குடிச்சு விட்டு வந்து இப்படி நகலை பண்ணிட்டு தெரியுதா? அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க? கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. போதா குறைக்கு என்னைய வரை சொட்ட மாட்டேன்னு சொல்லி அசிங்கப்படுத்தி குப்பரை தள்ளி விட்டால அவ பக்கத்துல போவாத, திடீர்னு உன்னையே தள்ளி விட்டாலும் விடுவா.
ஆமா சின்ன பொண்ணு, நம்மளே இப்பத்தியா ஒரு நல்லது ஒண்ணு நடந்திருக்கு. அதுக்குள்ளார இவங்க ஏதாச்சும் செஞ்சிட போறாங்க. நீ எதுக்கும் தள்ளியே நில்லு.
இவளை நான் கவனிச்சுக்கிறேன். அடியாய், பரம்பரை குடிக்க ஆளுங்க கூட இப்படி குடிச்சு விட்டா ஆட மாட்டான். ஆனா நீ இப்ப எத்தனை நாளா உனக்கு இந்த பழக்கம் சொல்லு பாப்போம். எங்களுக்கு தெரியாம இந்த வேலை தான் செஞ்சுட்டு இருக்கியா?
போடா சொட்ட மண்டையா,
என்னடி சொன்ன?
போடா சொட்ட மண்டையா.
உன்னைய
ஐயோ அங்கிள், என்ன பண்ணிக்க அவங்கள?
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான். இவளை அடக்கணும்னா இப்படித்தான் ஒரு அடி கொடுக்கணும், அப்பதே அடங்குவா. பாரு, அடிச்சடியிலே அப்படியே மயக்க போட்டு வந்துட்டு வாயை மூடிட்டா பாரு. நடிப்புக்காரி. முதல்லயே இதை செஞ்சிருந்தா இவ இவ்வளவு பேச்சு பேச்சு ஆடிட்டு இருக்க மாட்டா. கொஞ்சம் நெஞ்சம் ஆட்டமா ஆடுறா. இவளுக்கு இருக்கு விடியட்டும், போதை தெளியட்டும், அப்புறம் இருக்கு இவன் மண்டையை பொழந்துடுறேன். குடிச்சிட்டு வந்துட்டு இல்லாம என்னைய வாடா போடான்னு சொல்லி சொட்ட மண்டையனை வேற சொல்றான். எவ்வளவு நக்கல் இவளுக்கு. ஏதோ இவன் மூஞ்சில நாலு முடி இருக்குன்றதுக்காண்டி ஓவரா நக்கல் நினைச்சிட்டு இருக்கா.
வா சின்ன பொண்ணு போவோம்.
என்னங்க பாத்தீங்களா, ஒரு முழு பாட்டிலே உள்ள விட்டுருக்காங்க. அதே இப்படி உடம்புக்கு முடியாம ஆடிட்டு கிடக்காங்க. எத்தனை நாள் பழக்கமோ இல்ல எப்பவும் இதே வழக்கம் தானா? ஒருவேளை எனக்கு தான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தெரியாம இருக்கோ.
எங்க அம்மா குடிச்சு இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. இதுதான் புதுசா இருக்கு. முதல் முறையே அவங்க குடிச்சு இப்பதான் பாக்குறேன். பாப்போம், விடியட்டும், என்ன ஆச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். சரி வா போய் படுப்போம்.
தாய் கேள்வி கொஞ்சம் நெஞ்சம் ஆட்டமா ஆடிச்சு குடிச்சது இல்லாம கும்மாளமா போடுற. இரு இரு விடியட்டும், உன் மண்டையிலே கொட்டி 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 உன்னைய கண்டு திரும்ப வெட்டுறாரு. இரு.
சும்மா நான் அப்பயே சொன்னல, நான் வரல நீ வரைக்கும் போயிட்டு வாமான்ட்டு. இங்க பாரு, இப்போ வந்ததுக்கு அப்புறம் ஒரே புழுக்கமா இருக்கு, ஒரு பேன் கூட இல்லை. இது ஓடுமா ஓடு தொலைவான்னு தெரியலையே, ஒரு வேத்து கொட்டுதமா. என்ன பண்ணி தொலைய, கொஞ்சம் பொறுத்துக்கிட்டி, வேற வழியே இல்லை பாத்துக்கிய. இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கியா வந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா நாம பாட்டுக்கு கிளம்பி போயிட்டே கிடக்கலாம் பாத்துக்க. உன் அண்ணனுக்காண்டி தான் வந்திருக்கேன், வரமாட்டேன்னு சொன்னோம்னா அதுக்கப்புறம் உன் அண்ணக்கார பொல்லாத மனுஷன் ஆயிப்படுவான். அதனால தான் வாயை பொத்திட்டு நானே அமைதியா கிடக்கேன். வந்த வேலை முடியிற வரைக்கும் எந்த எதுவும் பேசாம வாயை முடிக்கிட்டு இருட்டி. ஆமா, வேறையா ஊத்துது. இங்க ஒரு நிமிஷம் போல உட்காரதுக்கு ஆவல. இந்த வெயில் தான் இப்படி கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துதுல. இந்த நேரத்துல தான் குழந்தைக்கு பேர் வைக்கணுமா? ஏன் மழை காலத்துல பேர் வைக்க கூடாதா? மழை காலத்துலயா? இது மழை எப்ப வருது? அந்த குழந்தைக்கு எப்ப பேர் வைக்கிறது? ஏன் ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு உன் பேரனுக்கு பேர் வச்சா ஏத்துக்க மாட்டேன்னா சொல்லும். இதெல்லாம் ரொம்ப ஓவர்த்தியமா. வாய மூடுடி. உன் அண்ணி காதுல ஊந்தா அப்புறம் ஏதாவது சொல்ல போறா. இந்த பாரு, அமைதியா இரு. உன் அண்ணங்காரனும் ஏற்கனவே மோசமானவனா கிடக்கான், கண்டிப்பா வந்துட்டு ஆகணும்னு சொல்லி போட்டான். எனக்கு கொஞ்சம் வர பிடிக்கல இங்க, என்ன பண்றது? என் பேரண்ட்ஸ்க்கோசரம் தான் நான் இங்க வந்திருக்கேன். ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே என் பேர பிள்ளை கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு புறப்பட வேண்டியதியா. அதுக்கப்புறமா எது வந்தாலும் அங்க போய் பேசிக்கலாம். அது வரைக்கும் வாயை பொத்துக்கிட்டு இரு. இந்த பாரு, பேசாம சாப்பிடுடி. ஆமா, பொல்லாத சாப்பாடு, உப்பு சப்பு இல்லாத இந்த சாம்பாரை சாப்பிடறதுக்கு பேசாம நாடுகிட்டு சாகலாம். இந்த சாம்பாரை சாப்பிடறதுக்கு என்ன அங்கிருந்து இங்க கூடியாங்க? ஏமா நான் தெரியாம தான் கேட்கேன். நீ அவங்களோட சம்மதி தானே? ஒரு சம்மதி வீட்டுக்காரங்க வீட்டுக்கு சாப்பிட வந்தா இப்படிதான் சாம்பார் ஊத்துவாங்களா? சொல்லு பாப்போம், இது என்னம்மா நியாயமாக்குது? சொல்லுங்கம்மா. என்னடி பண்ணி தொலைகிறது, எதுவும் பேச முடியலையே. உன் அண்ணி கறி அவங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பி சொந்த பந்தம் வீட்டுக்கு வந்தா போதும், அடுத்த நிமிஷம் உன் அண்ணனுக்கு போன போட்டு கறி மீன் கொண்டாந்து ஆக்கி கொட்டிட்டு கிடக்கா. ஆனா நாம அவங்க வீட்டுக்கு சாப்பிட வந்திருக்கோம், இப்படி மூஞ்சில செருப்பால் அடிச்ச மாதிரி சாம்பார் ஆக்கி ஊத்துதுங்க. அதுகளுக்கே தெரியணும்ல, சம்மதி வீட்டுக்காரங்களே நல்லா சாப்பிட வச்சு அனுபவம்ன்ற எண்ணமே கிடையாது. நாமத்தியா ரோட்ல போற வரவங்களுக்கெல்லாம் செலவு பண்ணி கறி மீன் ஆக்கி கொட்டிட்டு கிடக்கும். ஆனா இதுக்கு சரியான கஞ்சி பிசினாரிங்க. கடைசியில பாரு, இந்த முருங்கைக்காயும் கீரையும் நம்ம ஊர்ல கடை இல்லாமலே கிடக்கு, இங்க இதை போய் ஆக்கி கொட்டுதுங்க. என்னால இந்த கீரையே சாப்பிட முடியாது. நீ வேணா சாப்பிடு. என்ன சம்மந்தி குச்சி குச்சி பேசிட்டு இருக்கீங்க, ஏதாச்சும் வேணுமா? ஐயோ வேணாம் வேணாம், எதுவும் வேணாம். குழம்புல உப்பு காரெல்லாம் கரெக்டா இருக்குங்களா? எம்மடி ராதா எல்லாம் கரெக்டா இருக்குமா? ஆ ஆ ஆனா என்ன, குழம்புல கறி தான் கொஞ்சம் கம்மியா கிடக்கு. உங்களுக்கு சோறு செஞ்சு போறதே பெரிய விஷயம், இதுல வேற கறி இல்லையா? கறி என்ன செஞ்சு போட்டாலும் தின்னுபிட்டு குறை தான் சொல்லுங்க. இதுல முறைக்கிறத பாரு.
ராதா, வெய்யா காலத்துக்கு கறி மீன் சாப்பிட்டா உடம்பு ஹீட் ஆயிடும். ஒழுங்கா இந்த சாம்பார் சாப்பிடு, நல்லது என்ன இருக்கு? இது சாப்பிட்றதுக்கு உனக்கு என்ன?
ஐயோ நான் ஒன்றும் சொல்லல, அத்தை கேட்டாங்க அதுக்கு தான் பதில் சொன்னேன். சம்மந்தி வீட்டுக்காருக்கு வந்தா இப்படி சாம்பார் ஊத்துற பழக்கம்லாம் எங்க குடும்பத்துல இல்ல.
நாளைக்கு விசேஷத்துல கறி மீன் முட்டை கருவாடுன்னு எல்லாத்தையும் செய்ய தானே போறாங்க. அதனால இன்னைக்கு எதுக்கு கறி எடுத்துக்கிட்டு சிம்பிளா சாம்பாரே வைங்க, அவங்க சாப்பிடுவாங்கன்னு நான் தான் அத்தைக்கிட்ட சொன்னேன். அதனாலதான் அவங்களும் சாம்பார் பொரியலும் செஞ்சிருக்காங்க. இது உடம்புக்கு நல்ல சத்தானது தானே, சாப்பிடு. உனக்கு என்ன கறி மீன் தானே, நாளைக்கு அண்டாண்டாவா கொட்டி கிடக்கும், எவ்வளவு வேணுமோ எடுத்து சாப்பிடு.
ஏம்மா பாத்தியம்மா, அண்ணன் பேசுற பேச்சே அண்ணன் கொடுத்த சப்பாட்டில தான் இவங்களும் ரொம்ப ஆடிட்டு இருக்குதியாக. பாத்துக்க, அவங்கள கேள்வி கேட்டதுக்கு அண்ணனுக்கு ரோசை பொத்துக்கிட்டு வருது. பாத்துக்கிட்டு தான் கிடக்கு. இதுக்கு தான் சொன்னேன் வாயை பொத்துக்கிட்டு இருட்டின்னு. உன் அண்ணங்காரன் இல்லை ஏற்கனவே ஏதாவது பேச்சு பேசுவான். இப்போ இந்த கறி மீன்லாம் ரொம்ப முக்கியமா? பேசாம கம்மன் இருட்டி.
ஐயோ சம்மந்தியம்மா, நீங்க ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காதீங்க. அவ அப்படிங்க மனசுல பட்டதை பட்டு பட்டுன்னு கேட்டுருவா. சின்ன பொண்ணு இல்லையா? சரி விடுங்க. சாம்பாருக்கு என்ன குறைச்சலு, சூப்பரா இருக்கு. சைவ சாப்பாடு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது தானே. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எனக்கு மீன் கறி ஆட்டுக்கறி விட சாம்பார் கறி எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாம்பார் தான் எனக்கு விரும்பி சாப்பிடுவேன். இன்னும் கொஞ்சம் முருங்கைக்காவை அள்ளி போடுங்க. இதுவே மட்டன் எலும்பு மாதிரி தான் கிடக்கு, நல்லா சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்கு. ஆ இதை போறேன் சம்மியம்மா, நான் போறேன். கேட்டு எங்க போறவா? குழந்தைக்கு சாப்பாடு விட்டு போறேமா. அண்ணி பாப்பா எங்க இருக்கா? பூ மாதிரி தூக்கி வச்சிட்டு இருக்காளோ? ஆமா, வெளியே விளையாடிட்டு இருக்காங்க. என்ன இவ கோச்சுக்கிட்டு எந்திரிச்சு போறாளா இல்ல குழந்தைய பாக்கிறதுக்கு போறான்னு தெரியலையே. நீங்க கொஞ்சம் குழம்பு ஊத்துங்க சமணிமா. என்ன இது உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி வலிக்கு, தலையெல்லாம் வலிக்குதே. என்னது இது? என்ன பண்ணுதுன்னு தெரியலையே. என்னமோ நடந்த மாதிரி இருக்கு, ஆனா என்ன நடந்துச்சுன்னு ஒண்ணுமே புரியலையே. தலை வேற பயங்கரமா வலிக்கு. யாராச்சும் காபி கொண்டு வாங்களே, தலை வலிக்கு தாங்க முடியல.
என்ன படுத்துட்டு கிடந்தவோ எந்திரிச்சு உட்காந்து கிடக்காக. ஒரு வேளை எல்லாம் தெளிஞ்சிருச்சோ? அத்தை அத்தை,
நீயா என்ன
என்ன கோவமா பேசுற மாதிரி இருக்கு?
என்னடி எதுக்கு வந்து நைய நைய நையன்னு சொல்லிட்டு கிடக்க? எனக்கு தலை வலி வேற தாங்க முடியல, என்னன்னு சொல்லிட்டு பா.
ஆ ரைட்டு, விடிஞ்சிருச்சு, போதை தெளிஞ்சிருச்சு.
என்ன தெரியும் புரியுற மாதிரி பேசி தொலைடா பாரு.
புரியுற மாதிரி தானே இப்போ வந்து பேசுவாரு, கொஞ்சம் பொறுங்க. எல்லாரும் ஓடி வாங்க, அத்தைக்கு மயக்கம் தெளிஞ்சாச்சு.
ஏய் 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 எதுக்கு இப்படி கத்தி கூப்பாடு போட்டுட்டு கிடக்க? ஒழுங்கா போய் எனக்கு குடிக்கிறதுக்கு ஒரு காப்பி போட்டு கொண்டு அப்பா. தலை வலி தாங்க முடியல. இங்க வந்து ஏ ஏன்னு குருவிக்காரங்க கத்துற மாதிரி கத்திட்டு கிடக்க. என்ன ஒரு காப்பி குடுக்கறதுக்கு மூணு பேர் கிளம்பி வந்திருக்கீங்க? எனக்கு ஒரு காப்பி போதும்.
ராத்திரி பூரா எங்களை ஹாப்பி இல்லாம பண்ணிவிட்டு உனக்கு காலையில எந்திரிச்ச உடனே காப்பி கேக்குதோ?
என்னங்க
என்னங்க வா, என்ன மரியாதை தான் பலமா இருக்கு?
நான் எப்போ உங்களை அப்படித்தானே சொல்லுவேன்?
ஆமா ஆமா, மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டே வெளியே ஒண்ணு பேசிட்டு தெரிஞ்சுன்னு சொல்லு. இவ்வளவு நாளா என்னங்க நொன்னைங்கன்னு சொல்லிவிட்டு நேத்துக்கு வாடா போனாலும் வாய்க்கு வந்தபடி மரியாதை இல்லாம பேசுறதும் தொட்ட தலைன்னு சொல்றதுதான். எவ்வளவு கொழுப்பு இருந்தா அப்படின்னு சொல்லியிருப்பேன். எத்தனை நாள் ஆசை உனக்கு என்னை அப்படி கூப்பிடணும்னு சொல்லிட்டு சொல்லு.
என்னங்க சொல்லுறீங்க? நானா நானா உங்களை அப்படி சொன்னேன்? அட கடவுளே, என் தெய்வம் நீங்க. உங்களை போய் வாடா போடான்னு சொல்லிருப்பனா?
அந்த தெய்வத்தை தானே குப்பரை போட்டு கும்மி அடிச்சீங்க.
தெய்வமா? போதும் அப்படி போதும், உன் அடிப்பெல்லாம் போதும். நேத்து ரெண்டு அடி போட்டதுக்கு அப்புறம் தானே நீ அடங்கல. அது வரைக்கும் என்னென்னமோ பேசிட்டு தெரிஞ்ச. நேத்து என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியலையோ?
என்னங்க நடந்துச்சு எனக்கு ஒண்ணுமே புரியலையே. தலை வேற வலிக்க மாதிரி இருக்கு, ஒண்ணும் முடியல, பயங்கரமா தலை வலிக்குங்க.
சோ சாடு சோ சாடு சரக்கு ராவா அடிச்சிருப்பாங்க போல. தண்ணியில மிக்சி குடிச்சிருந்தா தலைவலி வந்திருக்காது. பாவம், ராவா அடிச்சதுனால இப்படி தலைவலிக்குது போல.
வாயை மூடி தரிசனம் பிடிச்சவளே.
அம்மா மரியாதையா பேசுங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம நேத்து நடந்துகிட்டு என் பண்ண பொண்டாட்டிய பார்த்து தரித்திரம் பிடிச்சோன்னு சொல்றீங்க.
அவ இந்த வீட்டோட மருமக மகாலட்சுமி மாதிரி. அவங்க அவ்வளவு போதாது குறைக்கு அவ வேற மாசமா இருக்கா. அவளை பார்த்து என்ன வார்த்தை பேசுறீங்க? நேத்துக்கு நீங்க போட்ட ஆட்டம் கொஞ்சமா நெஞ்சுமா? அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களா உங்க அம்மாக்கு என்னாச்சு, ஏன் அப்படியே ஆடிட்டு வர்றாங்கன்னு அசிங்கமா பேசி கேள்வி கேக்குறாங்க.
ஆள் ஆளுக்கு என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. கொஞ்சம் விளங்குற மாதிரி சொல்லுங்களேன்.
ஆமா ஆமா ஆமா, போதை தெளிஞ்சிச்சுல. அதே நேத்துக்கு என்னென்ன பேசுனா என்னென்ன செஞ்சா எதுவும் தெரியல. எப்படி உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நேத்து குடிச்சுட்டு ரோட்டுல குப்புற கலந்து கிடப்பேன்.
என்னது குடிச்சனா? நானா?
நடிக்காதடி நடிக்காதடி, ஒன்னும் தெரியும் மாதிரி நடிக்காத. நேத்து ஒரு பாட்டில் சரக்கு குடிச்சுட்டு ரோட்டோரமா சாய்ந்து கிடந்திருக்கேன். ஏதோ அந்த வழியா உன் ஃப்ரெண்டு தனலட்சுமி வந்ததுனால உன்னைய பார்த்துட்டு பத்திரமா உன்னைய கூட்ட வந்து இந்த வீட்டுல கரை சேர்த்திருக்கு. இல்லாட்டி இன்னைக்கு நீ சுடுகாட்டுல செத்து சுண்ணாம்பு ஆகி சாம்பல் ஆகி அந்த சாம்பலை கொண்டு போய் தண்ணியில கரை சேர்த்துட்டு போனாங்க.
என்னது நான் குடிச்சனா? அதோ ரோட்டோரமா விழுந்து கிடந்தனா? அந்த தனலட்சுமி என்ன கொண்டாந்து வீட்டுக்குள்ள சேர்த்தாலோ? அவ இல்லைன்னா நான் என்ன இருப்பேன்னு தெரியாதோ? ஆ, இப்பதான் புரியுது. நான் அவ வீட்டுக்கு போனதே எனக்கு ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அப்போ எனக்கு ஏதோ குடிக்க கொடுத்து என்னை மயக்கப்படுத்தி என் மான மரியாதை எல்லாத்தையும் கெடுத்து விட்டுருக்கா அவள.
அதே கொஞ்சம் நெஞ்சு கலட்டவா படிங்க. சை கர்ம கர்மம், அது எங்க வாயால எப்படி சொல்லுவான்? கண்ட இடத்துல வாந்தி வேற எடுத்தீங்க. அதெல்லாம் பாவம் அங்கிள் தான் அள்ளி போட்டாரு. அவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அதுவும் இல்லாம அவரையே பார்த்து சொட்ட மாட்டேன்னு வேற சொன்னீங்க. ஆ
ஆத்தோடி, அப்ப நான் அப்படி சொன்னேன்?
தம்பி, என் மண்டை தொட்ட வண்டியா? என் மண்டையை பார்த்துதான் நீ முகம் சீவியோமே தலை சீவியோமே சொல்லுடி.
ஐயோ, என்னென்ன சொல்லி வச்சிருக்குன்னு எனக்கே தெரியலையே.
மருமகளே மருமகளே என்னைய பார்த்து சொல்லும் போது ஒருவேளை மனசார தெரிஞ்சது என்கிட்ட மன்னிப்பு கேட்கறீங்கன்னு நினைச்சேன். ஆனா கடைசியில் தான் தெரிஞ்சது குடிச்சு போட்டு போதையில தான் உள்ள இருக்கீங்கன்னு.
ஐயோ, சேம் சேம் பப்பி சேம். இவகிட்ட மன்னிப்பு கேட்டனா? இவளை போய் நான் மருமகன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டேன். கடவுளே, இன்னும் என்னென்ன கர்மம் நடந்துச்சுன்னு தெரியலையே. எல்லாத்துக்கும் காரணம் வந்து தனலட்சுமி தான். அவளே இங்க பாருங்க, சாமி சத்தியமா வேணும்ட்டு சொல்லுங்க. ஏதோ ஒரு செயலால இப்படி நடந்து போயிருக்கு. வேண்டாதவங்க பார்த்து வேலை கைது.
வெளியே போய் நல்லா குடிச்சுட்டு வர தெரியுது, வேண்டாம் செஞ்ச வேலைன்னு சொல்ற. மூஞ்சி அவளையும் பாரு. சை, இப்பதான் புரியுது உனக்கு குடிக்கிற பழக்கம் இருக்குன்னு.
இல்லைங்க, என்ன சொன்ன கேளுங்க. நேற்று ஏதாவது பேசியிருப்பேன். நான் என்ன பேசணும் எனக்கே ஞாபகம் இல்லை. மன்னிச்சுடுங்க, எல்லாரும் என்னையும் மன்னிச்சுடுங்க.
மண்ணாங்கட்டி மூஞ்சி அவளையும் பாரு. குடிச்சுட்டு மான மரியாதை எடுத்தது போதாதுன்னு இப்ப மன்னிப்பு வேற. மன்னிப்பு கேட்டா இல்ல சரியா போயிடுமா? சும்மா.
கெடுங்க கெடுங்க.
அம்மா நீங்க இப்படி நடந்துப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலம்மா. ச்சே.
இதை கவலைப்படாதீங்க, நான் உங்களை ஏன் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்க தான் நேற்று என் காலெல்லாம் ஊந்திங்கல்ல.
பாரு, மரியாதை ஓடி போயிடு.
முடியாது, நான் நடந்து தான் போவேன். டிக்கி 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 டிக்கி.
ஆ, சை, இவ கால நான் நேத்து ஊந்தனா? கன்றாவி கன்றாவி. எல்லாத்துக்கும் காரணம் இந்த தனலட்சுமி தான். எனக்கு இல்லாத போலாத எதையோ குடிக்க வச்சு என்னை மயக்கப்படுத்தி விட்டு நான் ரோட்ல ஊந்து கிடந்து என் புடிச்சுக்கிட்ட பொய்யா சொல்லி வச்சிருக்கான். இன்னைக்கு அவன் மண்டையை பொழக்காம விடக்கூடாது. கட்டை எடுத்துட்டு போய் அவன் கையை காலை உடைக்காம விடக்கூடாது. இந்த வாரேன்.
தனா, அடியே தனா! ஐயோ, அண்ணலட்சுமி குரல் மாதிரி கேக்குதே, ஆக்ரோஷமா வேற கேக்குது. ஒருவேளை உண்மையில தெரிஞ்சு போச்சா? ஆத்தாடியோ, எம்மா பெரிய கட்டை எதுக்கு கையில இந்த கொண்டாந்துருக்கான்னு தெரியலையே. கேட்டி, உனக்கு எவ்வளவு தீமர் இருந்தா நேத்துக்கு எனக்கு சரக்கு கொடுத்தது நீ. ஆனா நான் குடிச்சு விட்டு ரோட்டோரமா சாய்ந்து கிடந்தது என் புடிச்சங்காரக்கிட்டயோ வீட்டுல என் பிள்ளைகிட்டயும் போய் சொல்லியிருப்பவா. உன்னால எனக்கு எவ்வளவு மானக்கேடு தெரியுமாட்டி? இங்க பத்தி அண்ணன் சத்தியமா சொல்றேன், அது சரக்குன்ற விஷயம் எனக்கே தெரியாது பாத்துக்க. பாறையில இருந்து ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு என் பையன் சொன்னான். அதனால அதுல இருந்து ஒரு பாட்டில கொண்டாந்து உன் கையில கொடுத்தேன். நீ குடிச்சதுக்கு அப்புறம் என் மாமன் சொல்றான் அது ஜூஸ் இல்ல சரக்குன்ற விஷயமே எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும் பாத்துக்க. நான் ஒண்ணும் வேணும்ட்டே செய்யல, ஏதோ தெரியாம நடந்து போச்சு. என்னது தெரியாம நடந்து போச்சா? என் புருஷன்கிட்டயோ என் பிள்ளைகிட்டயோ எல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் சொல்லி வச்சிருக்கேன். நீ எந்த என்னை காப்பாத்தலன்னா நான் செத்து போயிருப்பேன்னு வேற சொல்லியிருக்கேன். நீ தான் எனக்கு குடிக்கிறதுக்கு அந்த பாட்டில கொடுத்தனே என் புருஷன்கிட்ட சொல்ல வேண்டியதானே? உண்மையை சொன்னா உதைப்பாருல்ல, அதனால பயத்துல ஏதோ வாய்க்கு வந்தபடி உளறிட்டேன். இப்ப நான் உன்னை உதைக்கிறேன். உன்னால எனக்கு அசிங்க அவமானம். ரோட்ல போற வரைக்கும் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் என்னைய ஒரு மாதிரியா பார்க்காங்க. போதா குறைக்கு அந்த சின்ன பொண்ணு காலில் வேற நான் ஊந்தனாமே. கர்ம கர்மம், இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீ தானே. என்னது நானா? குடிச்சு விட்டு கும்மால போட்டது நீ. என்னைய வந்து சொல்ற? பாரு, அது சரக்குன்னு எனக்கும் தெரியாது உனக்கும் தெரியாது. நீ பாடகை எடுத்து மடக்க மடக்குன்னு குடிச்சு விட்ட. படக்குன்னு புடுங்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளார சடக்குன்னு எல்லாத்தையும் சட்டுன்னு குடிச்சு விட்டுக்குவேன். அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? சும்மா ஏன் மேல வந்து காரணத்தை சொல்லாத. பண்றதெல்லாம் பண்ணிட்டு தப்பு பூரா ஏன் மேலைய போடுற. உன்னைய இன்னைக்கு அடிச்சு உன் மண்டையை புழகாம விட மாட்டேன்டி. இதை பாருட்டி, சொன்ன கேளு, பக்கத்துல வராது. எதுவும் தெரியாம நடந்து போச்சு. அதுக்கு நீ இப்படி பழிக்கு பழி வாங்குறதுலாம் சரியில்லை பாத்துக்க. அது சரக்குன்னு உனக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. நான் அதை படக்குன்னு புடுங்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளார நீ மடக்கு மடக்குன்னு குடிச்சு விடுங்க. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? இந்த பாரு, சொன்ன கேளு, விட்டுரு சொல்லிட்டேன். அடியாய், உன்னை மட்டும் உன்னை விட்டுவனா? இருடி, இத வாரேன். நில்லுடி, உன்னை மட்டும் உன்னை விட்டுவனா? அடியாய்.